ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وأصحابه وذرياته أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير. صدق الله العليم. قال النبي صلى الله عليه وسلم: إذا كانت ليلة نصف من شعبان فقوموا ليلها وصوموا نهارها، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனுடைய சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபவு தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இங்கிருக்கும் நம்மின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பத்தில் நான் ஓதுனேன் அந்த குர்ஆனுடைய ஆயத்துல அல்லாஹு தாலா இந்த உம்மத்தை மூன்று வகையாக அல்லாஹு தாலா பிரிக்கிறான். இந்த உம்மத்தில் உள்ள மக்கள் மொத்தம் மூன்று வகை. அவ்ரத்னல் கிதாபல்லதீன இஸ்தஃபைனா மின் இபாதினா, என்னுடைய அடியார்கள்ல நாம யாரை தேர்ந்தெடுத்தோமோ அவர்கள் மூன்று வகையாக இருக்கிறார்கள். ஃபமின்ஹும் ஸாலிமுல் லினஃப்ஸி, முதலாவது வகை தனக்கு தானே தீங்கு செய்யக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறார். அது என்ன தனக்கு தானே தீங்கு செய்யக்கூடியவர்கள்? யாரெல்லாம் அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட கடமைகளில் கவனக்குறைவாக நடந்து கொள்வார்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளைகளில் அதை சரிவர நிறைவேற்றாமல் இருப்பார்களோ அவர்களும், மேலும் எதையெல்லாம் அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கிறானோ அந்த ஹராமுடைய விஷயங்களில் சில விஷயங்களை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த வாலிமுல் நஃப்ஸி, தனக்குத்தானே தீங்கு இழைத்துக் கொண்டவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை யார் மீறுறாங்களோ அவங்க ஒரு வகை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது வகை முக்தசித். முக்தசித்னா என்ன? முக்தசித்னா அல்லாஹ் எதையெல்லாம் சொல்லியிருக்கிறானோ, ஃபர்ல் என்பதாக எதையெல்லாம் கடமையாக்கி இருக்கிறானோ அதை மட்டும் செய்வார்கள். எதெல்லாம் அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கிறானோ அதை மட்டும் செய்ய மாட்டார்கள். இவர்கள்தான் நடுநிலையானவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறார். ஃபர்லான உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஃபர்லான 5 வக்து மட்டும் தொழுவாங்க, முன் சுன்னத்து பின் சுன்னத்து தொழுக மாட்டாங்க, நஃபில்கள் தொழுக மாட்டாங்க. அதே மாதிரி ஃபர்லான 30 நோம்பு மட்டும் வைப்பாங்க, எக்ஸ்ட்ரா சுன்னத்தான நஃபில்கள், சுன்னத்தான நோன்புகள், நஃபிலான நோன்புகள் வைக்க மாட்டாங்க. இவங்க இரண்டாவது வகை என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். எதை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிறானோ அதை மட்டும் செய்வார்கள், எதை அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி இருக்கிறானோ அதை விட்டு தவிர்த்திருப்பார்கள். மூன்றாவதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், மின்ஹும் சாபிகும் பில் கைராத்தி பீதினில்லாஹ். அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி நல்ல விஷயங்களிலே முந்தி செல்பவர்கள். மூன்றாவது வகையினர் நல்ல விஷயங்களில் முந்தி செல்பவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஒரு வகையான கூட்டத்தார சொல்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, யாரு சாபிக்கும் பில் கைராத் யாருன்னு சொன்னா, யாரெல்லாம் ஃபர்லான கடமைகள் எல்லாத்தையும் செய்வார்களோ அதே போல சுன்னத்தான நஃபீலான முஸ்தஹப்பான எல்லா அமல்களையும் செய்வார்களோ இவர்கள் தான் சாபிக்கும் பில் கைராத். அதே போல யாரெல்லாம் ஹராமான விஷயங்களை விட்டும் தவிர்த்திருப்பார்களோ, அதே போல ஒழுக்கக்கேடான விஷயங்களை விட்டும் தவிர்த்திருப்பார்களோ அவர்களும் சாபிக்கும் பில் கைராத் என்பதாக தஃசீர்கள்ல சொல்லுவாங்க. இப்ப இந்த மூன்று வகை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். ஒருத்தவர் ஃபர்லான விஷயத்துல குறைவு செய்கிறவர், இன்னொருத்தவர் ஃபர்லை மட்டும் செய்கிறவர், இன்னொருத்தவர் ஃபர்லையும் செய்கிறவர், அதிகப்படியாக என்ன அமல்கள் எல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் செய்யக்கூடியவர். அல்லாஹ் தஆலா இந்த மூன்றாவது வகையில பார்த்து சொல்லி காட்டுகிறான், ذَلِكَ ஹுவல் ஃபதுலுல் கபீர், இவருக்கு மிகப்பெரிய கிருபை செய்யப்பட்டவர்கள். இவர்கள் யார் அப்படின்னு சொன்னா இவர்கள் அல்லாஹ்வுடைய கிருபையை பெற்றவர்கள் என்பதாக அல்லாஹ் தாலா புகழ்ந்து கூறுகிறார். இந்த ஆயத்துக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொல்லுவாங்க, லாலிமுன் லி நஃப்ஸிஹி இருக்காங்கல்ல, அல்லாஹ்வுடைய கடமைகள்ல குறைவு செய்யறவர்களை அல்லாஹு தாலா அவர்கள் மன்னிப்பான். எப்படின்னு சொன்னா நபி அவர்களுடைய ஷஃபாஅத்தை கொண்டு. ரெண்டாவது, யாரெல்லாம் நடுத்தரமாக அமல் செய்வார்களோ, ஃபர்தை மட்டும் செய்வார்களோ அவர்களை அல்லாஹு தாலா லேசான முறையில கேள்வி கேட்டுட்டு ரஹ்மத்தை கொண்டு அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். யாரெல்லாம் அதிகப்படியாக அமல்கள் செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹு தாலா கேள்வி கணக்கு இல்லாம சுவனத்தில் புகச் செய்வார் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சாபிக்கும் பில் கைராத் என்ற கூட்டத்துல நாம் ஆகணும். நன்மைகள் அதிகம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக, நன்மை செய்வதில் போட்டி போட்டு முன்னாடி செய்யக்கூடியவர்களாக நாம் ஆகணும். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவான், வஸ்ஸாபிகூன சாபிகூன், யார் முந்திக் கொண்டார்களோ அவர்கள் முந்திக் கொண்டார்கள். உலாயிகல் முகர்ரபூன், அவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுவார். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தாலா சஹாபாக்களை பத்தி சொல்லும் பொழுது வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், முஹாஜிரின் சஹாபாக்கள்லையும் அன்சாரி சஹாபாக்கள்லையும் யாரெல்லாம் முந்தி கொண்டார்களோ என்பதாக அவர்களை ஒரு தனியாக அல்லாஹ் தாலா பிரித்து சொல்லுவார். அப்ப அல்லாஹ்விடத்துல யாரெல்லாம் முந்தி அமல் செய்கிறார்களோ அவர்கள் ரொம்ப பிரியத்திற்குரியவர்கள், அதிகமாக நன்மை பெற தகுதியுடையவர்கள். அமல்கள்ல யாரெல்லாம் முந்தி அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலியே அதிகமானது. உதாரணமா எடுத்துக்கோமே, ஒருத்தவர் ஜும்மா தொழுகைக்கு பஸ்டா வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அவர் 2 ரக்காயத்து தான் ஜும்மா தொழுகை தொழுகுவார். ஒருத்தவர் குத்துபாவுடைய நேரத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறார், அவரும் 2 ரக்காயத்து தான் தொழுகுவார். ஆனா பஸ்டா வந்து குத்துபாவுக்கு முன்பதாக பஸ்டாக யாருக்கு வராங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்து ஒட்டகம் குர்பானி அறுத்த நன்மை அல்லாஹ் தாலா கொடுக்கிறான். ஆனா குத்துபாவுடைய நேரத்துல வர்றவங்களுக்கு ஜும்மாவுடைய சிறப்புகளை இழந்து வெறும் தொழுகையை மட்டும் அதனுடைய நன்மைகளை மட்டும் பெற்று கொண்டுட்டு போறாங்க. ஆக மொத்தத்துல இந்த இவரும் சரி அவரும் சரி 2 ரக்காயத்து தான் தொழுக போறார். ஆனா முதலாவதாக வந்ததுனால அல்லாஹு தாலா அவருக்கு ஒட்டகம் குர்பானி நன்மையை கொடுக்கிறான். அடுத்து வர்றவர்களுக்கு மாடு குர்பானி செய்யக்கூடிய நன்மையை கொடுக்கிறான். இப்படி அல்லாஹு தாலா அடுத்தடுத்து வரும் பொழுது நன்மைகள் குறைந்துட்டு போகும். எந்த அளவுக்கு முன்னாடி போய்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்துல நன்மைகள் அதிகமாக இருக்கும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் சஃப்ல நின்று தொழுவாங்களோ, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலா சுஃபூஃபில் உவல், நிச்சயமாக அல்லாஹ்வும் மலக்குமார்களும் யாரெல்லாம் முதல் சஃபில் நின்று தொழுகிறார்களோ அவர்களுக்கு ரஹ்மத்து செய்கிறார்கள், மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, முதல் சஃப்புல நின்று தொழுகையுடைய அந்த நன்மையை மட்டும் மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மத்தியில போட்டி வரும், சண்டை வரும். கடைசியில எப்படி அவங்க முடிவு செய்வாங்கன்னா, சரி சீட்டு குலுக்கி போட்டு நாம தேர்ந்தெடுப்போம் யார் ஃபர்ஸ்ட் சஃப்ல நிற்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு முதல் சஃபினுடைய நன்மை அதிகம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரே பள்ளிவாசல்ல தான் ஒரே தொழுகையை தான் மக்கள் தொழுகிறாங்க. ஒருத்தவர் முன்னாடி சஃப்ல நின்று தொழுகிறாரு, இன்னொருத்தவர் பின்னாடி சஃப்ல நின்று தொழுகிறாரு. முன்னாடி சஃப்ல நின்று தொழுகிறவருக்கு அல்லாஹ் தஆலா அதிகமான கூலிகளை தரான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா அந்த கூலி யாருமே விடுறதுக்கு மனசு வராது, அந்த அளவுக்கு கூலி அல்லாஹ் தஆலா தருவான். ரெண்டாவது சஃப்ல உள்ளவர்களுக்கு குறைவான கூலி அல்லாஹ் தஆலா தருவான். எனவே அமல்களை பொறுத்தவரையும் எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் தஆலா முந்தி செய்யறதை விரும்புறான், அதுக்கு அதிகமான கூலிகளை கொடுக்கிறான். அதே போல சலாமுடைய விஷயத்திலே வரும். சலாம் சொல்லுவது சுன்னத்து. ஒருத்தருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொல்றது சுன்னத்து. அது யாருக்கு நாம சொல்றோமோ அவங்க திருப்பி நமக்கு வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு பதில் சொல்றது அவங்க மேல வாஜிப். இப்ப இந்த சலாம் சொல்ற விஷயம் சாதாரண விஷயம், லேசா 2 நிமிஷத்துல சொல்லிட்டு போயிடலாம். இந்த விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் பாதியு பிஸ்ஸலாம், யார் முந்தி கொண்டு சலாம் சொல்கிறாரோ அவருக்கு கிபுரு என்று சொல்லக்கூடிய பெருமை அவருடைய உள்ளத்துல வரவே வராது. கிபுரு என்பது மிகவும் மோசமான குணம். பெருமை என்ற குணம் இருக்குது மோசமான குணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ஆடை அதை யாரு கலக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யாரிடத்துல பெருமை கடுகளவு இருக்குமோ அவர் நரகத்துக்கு போயிடுவாரு, சொர்க்கத்துக்கு போகவே மாட்டாரு என்பதாக நபி அவர்கள் சொன்னார். அந்த மோசமான தன்மை ஒரு மனிதர்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொன்னா முந்தி சலாம் சொல்லணும். இப்படி முந்தி என்ன அமல்கள் எல்லாம் நாம செய்வோமோ எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி உயர்ந்ததாக இருக்குது.
எந்த ஒரு விஷயத்தை நாம கேள்விப்பட்டாலும் முதலாவதாக நாம அமல் செய்வதாக இருக்கணும். சஹாபாக்கள் எல்லாம் அப்படிதான் அமல் செய்வாங்க. நபி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா உடனே அமல் செய்யறதுக்கு தயாராகிடுவாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துல 70,000 பேரு எந்த கேள்வி கணக்கும் இன்றி நேரா சொர்க்கத்துக்கு போயிடுவாரு, மறுமை நாள்ல கொண்டு வரப்படுவாரு, அல்லாஹு தாலா நேரா சொர்க்கத்துக்கு போங்கன்றான், எந்த கேள்வியும் கேட்க மாட்டான் அப்படிங்கிற விஷயத்தை நபி அவர்கள் சொன்னப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, அவங்கெல்லாம் யார் யார் ரசூலல்லாஹ்? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்விடம் தவக்குல் வைத்தவர்கள், எது வந்தாலும் சரி அல்லாஹ் எனக்கு சரியாக்கிடுவான்னு சொல்லி தவக்குல் வைத்த மக்கள் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி முடிப்பாங்க. உக்காஷா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி எந்திரிப்பார். எந்திரிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்பாரு, யா ரசூலல்லாஹ், அந்த கூட்டத்துல நானும் ஒருத்தவனாக இருக்கிறதுக்கு துஆ செய்யுங்க. அப்ப உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்களும் அந்த கூட்டத்துல ஒருத்தவர் தான், நீங்களும் கேள்வி கணக்கின்றி சுவனம் போயிடுவீங்க அப்படின்னு நபி அவங்க சொன்னாங்க. இதை பார்த்துட்டு இன்னொரு மனுஷர் எந்திரிச்சார். எந்திரிச்சு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், கேள்வி கணக்கின்றி சுவனம் செல்லக்கூடிய அந்த 70,000 பேர்ல நானும் ஒருத்தவனா இருக்கிறதுக்கு துஆ செய்யுங்க யா ரசூலல்லாஹ்னு கேட்டார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சபகத் பிஹா உகாஷா, உகாஷா முந்தி விட்டாரு, உகாஷா உன்னை விட முந்தி விட்டாரு. அவர் முந்தி அமல் செய்ததின் காரணமாக, முந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல துஆ செய்யுங்கன்னு சொன்னதின் காரணமாக நபி அவர்களுடைய துஆ கிடைச்சு கேள்வி கணக்கின்றி சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்திருக்கான். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த அமல்களை செய்தாலும் அதிகமாக அதுல போட்டி போட்டு முந்தி செய்வதற்கு நாம முயற்சி செய்யணும். நாம இருக்கக்கூடிய காலங்களும் சரி, வரக்கூடிய காலங்கள் இருக்குது, முழுக்க முழுக்க அமல்களுக்கான காலம். ஷாபானுடைய மாதமும் ரமலானுடைய மாதமும் அமல்களுக்கான காலமாக இருக்கு. எந்த அளவிற்கு போட்டி போட்டு அமல் செய்ய முடியுமோ, எந்த அளவிற்கு நம்மளால அமல்கள்ல முந்தி செல்ல முடியுமோ அந்த அளவிற்கு நாம அமல்களை செய்யணும். அல்லாஹு தாலா இந்த அமல்கள் செய்யக்கூடிய விஷயத்துல சாபிகு இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், அல்லாஹ்விடத்துல மன்னிப்புக்காக வேண்டி விரைந்து வாருங்கள். இந்த வார்த்தை அல்லாஹு தாலா ஒரு சில இடங்கள்ல தான் உபயோகப்படுத்துறான். அதுல அல்லாஹு தாலா அமல்கள் செய்யக்கூடிய விதத்துல சாபிகு பில் ஹைராத், அமல்கள் செய்யறதுல விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல பதிவு செய்கிறான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இருக்குது. செவ்வாய்க்கிழமை இரவு பராத்துடைய இரவாக இருக்குது.
பராத்துடைய இரவு இருக்குது, அதிகம் சிறப்பிற்குரிய இரவாக இருக்குது. அதில் அதிகம் அதிகமாக நம்முடைய அமல்களை நாம அதிகப்படுத்தணும். பராத்துடைய இரவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பராத்துடைய இரவுல அல்லாஹு தாலா முதல் வானத்துக்கு வந்து ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் அல்லாஹு தாலா ஏலான் செய்யறான், யாரெல்லாம் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறதுக்குரியவர்களாக இருக்கீங்களோ என்னிடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க, உங்களுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன். யாருக்கெல்லாம் ரிசுக்கு விசாலமாக ஆகும்னு நினைக்கிறீங்களோ என்னிடத்துல கேளுங்க, நான் உங்களுக்கு தரேன். யாரெல்லாம் சோதனைகளில் உட்பட்டவர்களாக இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் என்னிடத்துல துவா செய்யுங்க, உங்களுடைய சோதனைகள் எல்லாத்தையுமே நீக்கி விடுறேன் என்பதாக அல்லாஹு தாலா பராத்துடைய இரவு அன்னைக்கு வரோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பராத்துடைய இரவு இருக்குது, துவாக்கள் கபூலாகக்கூடிய இடம் அந்த நேரமாக இருக்குது. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, 5 இரவுகள் துவாக்கள் மறுக்கப்படாது. அந்த 5 இரவுகள்லையும் அல்லாஹ்விடத்துல கையேந்தி நாம துவா செஞ்சோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக கபூல் செய்வான் என்பதாக ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒண்ணு, ஜும்மாவுடைய இரவு. ஒவ்வொரு வாரமும் ஜும்மாவுடைய இரவு இருக்குது, அதாவது வியாழக்கிழமை நைட்டு அந்த ஜும்மாவுடைய இரவு இருக்குது. அதுல நாம துவா செஞ்சோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா துவாக்களை ஏற்றுக்கொள்வோம். அதே போல ஈதுடைய இரு இரவுகள், அந்த இரவுகள்லையும் ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சார்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வோம். அதே போல ரஜபுடைய முதல் இரவு, ரஜப் மாதத்தின் முதல் இரவு, பிறை பார்த்த அந்த இரவு இருக்குது. அந்த இரவுல யாரெல்லாம் துவா செய்வாரோ அவருடைய துவாக்களும் ஒப்புக்கொள்ளப்படும். அடுத்து சொன்னாங்க, ஷாபானுடைய 15வது இரவு இருக்குது, அந்த இரவுல யார் துவா செய்வாரோ அவருடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே அந்த நிஸ்பு ஷாபான் பராத்துடைய இரவு இருக்குது, இது அல்லாஹ்விடத்துல துவா கேட்கக்கூடிய இரவாக இருக்குது. அந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, மக்ரிப் ஆரம்பிச்சோன்னா அல்லாஹ் தஆலா வந்துடுவான். முதல் வானத்துக்கு வந்து அல்லாஹ் தஆலா என்னிடத்துல துவா செய்யுங்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். மற்ற நாட்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தஹஜ்ஜுடைய நேரத்துல அல்லாஹு தாலா முதல் வானத்துக்கு வந்து தினமும் அல்லாஹு தாலா ஏலான் செய்யறான், யாரெல்லாம் என்னிடத்துல துவா செய்றீங்களோ துவா செய்யுங்க, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறேன். யாரெல்லாம் பாவ மன்னிப்பு கேட்கிறீங்களோ உங்களுடைய பாவங்களை நான் போக்குகிறேன் என்பதாக ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்திலையும் அல்லாஹு தாலா ஏலான் செய்யறான். ஆனா இந்த பராத்துடைய இரவு அன்னைக்கு அல்லாஹு தாலா மக்ரிபுடைய நேரத்திலேயே வந்து அல்லாஹ் தாலா முதல் வானத்திலிருந்து யாரெல்லாம் கேட்கிறீங்களோ கேளுங்க என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான்.
பொதுவாக எல்லா நேரத்திலையும் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சா துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா அல்லாஹு தாலா முதல் வானத்துக்கு வரான் அப்படின்னு ஏன் நபி சொன்னாங்க? ஏன் முதல் வானத்துக்கு அல்லாஹு தாலா வரான் அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்துல நீங்க துவா செய்யணும் என்பதை, அந்த துவாவினுடைய முக்கியத்துவத்தை நாம உணரணும் என்பதாக. உதாரணத்துக்கு ஒரு மாவட்ட கலெக்டர் இருக்கார். நம்முடைய மனுவை நாம போய் அவர்கிட்ட கொடுக்க சொல்றாங்க, என்னுடைய ஆபீஸுக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்னா சில மக்கள் போவாங்க, சில மக்கள் போகாம இருப்பாங்க. ஆனா அதே கலெக்டர் வீடு வீடா வர ஒவ்வொரு வீட்லையும் வந்து உங்களுடைய மனுவை நான் பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு வந்தாருன்னா எல்லாருமே வீட்டுல தயாரா வச்சிருப்போம். நமக்கு ஏதாச்சும் தேவை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த மனுவை நாம கொடுக்கணும்னு தயாரா வச்சிருப்போம். ஏன்னா அவன் வீடு தேடி வராரு என்பதாக. எனவே மற்ற நாட்கள்ல அல்லாஹு தாலா பொதுவாக துவா செய்ய சொல்றான். ஆனா இந்த மகரிப்ல, இந்த பராத்துடைய இரவு அன்னைக்கு மகரிப்லே அல்லாஹு தாலா வந்துடுறான், முதல் வானத்துக்கு வரான், உங்களுடைய வானத்துக்கு வரான், நீங்க துவா செய்யுங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே அந்த காலங்கள்ல அந்த நேரத்துல மக்ரிப்ல இருந்து அல்லாஹ்விடத்துல நமக்கு ஏதாவது சோதனை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா சோதனைக்காக வேண்டி, அது நீங்கிறதுக்காக வேண்டி நாம துவா செய்யணும். ரிசுக்கு நெருக்கடியா இருக்குதா, அல்லாஹ்விடத்துல நாம துவா செய்யணும். நாம பாவியாக இருந்து கொண்டிருக்கிறோமா, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேட வேண்டும். போன வருஷம் ஒருவர் கேட்டார், இந்த பராத்துடைய இரவு அன்னைக்கு துவா செய்யணும்னு சொன்னீங்களே, 3 யாசின் ஓதிதான துவா செய்யணும், இல்லைன்னா கூடாதுல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படி இல்லை சகோதரர், அப்படி இல்லை. நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். எதுக்காக வேண்டி 3 யாசின் ஓத சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விடத்துல துவா கேட்கும் பொழுது ஒரு அமலை செஞ்சுட்டு போய் துவா கேட்டோம், அல்லாஹ்வுக்கு பிடிச்ச அமலை செஞ்சுட்டு போய் துவா கேட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அமலை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல நாம துவா செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி, குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய ஒரு அமல் என்பதற்காக வேண்டி நாம சொல்லுவோம் 3 யாசின் ஓதி துவா செய்யுங்க. இப்போ ஒருத்தர் சொல்றாரு, என்னால 3 யாசின் ஓதுற அளவுக்கு நேரம் இல்லை அப்படின்னா ஒரு யாசின் ஓதி துவா செய்யலாமா? தாராளமா செய்யலாம். ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு ஒரு யாசின் கூட ஓத தெரியாது, குல்ஹுல்லாஹ் சூரா மட்டும் ஓதி துவா செய்யலாமா? தாராளமா செய்யலாம். இல்ல 2 ரக்காத் நஃபில் தொழுது நான் துவா செய்யலாமா? எனக்கு குர்ஆனே ஓத தெரியாது, இப்ப 2 ரக்காத் நஃபில் மட்டும் தொழுது நான் துவா செய்யலாமா? தாராளமா செய்யலாம். இல்ல எனக்கு உடம்புல தாக்கத்து இல்ல, உட்கார்ந்து துவா செய்யறதுக்கு மட்டும்தான் நேரம் இருக்கும், வெறும் துவா மட்டும் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஆக மொத்தத்துல அந்த இரவுல துவாவை நாம விட்டுறக்கூடாது. அல்லாஹு தாலா நமக்காக வேண்டி முதல் வானத்துக்கு வரான். அந்த நேரத்துல நாம பயன்படுத்தி நம்முடைய இம்மை மறுமையுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடத்துல நாம துவா செய்து பெற்றுக்கொள்ளணும். அதே போல அந்த இரவு இருக்குது, பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய இரவாக இருக்குது. அந்த பராத்துடைய இரவு பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய இரவாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, பராத்துடைய இரவு இருக்குது, லைலத்து நிஸ்ஃபு மின் ஷாபான், ஷாபானுடைய பாதி இரவு, அதாவது 15வது இருக்குது. அந்த இரவுல அல்லாஹு தாலா பனு கல்பு என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தார்கள் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆடுகளின் ரோமங்கள் அளவிற்கு நரகவாதிகள் அல்லாஹு தாலா விடுதலை செய்கிறார். அந்த கோத்திரத்தார் ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அந்த கோத்திரத்தாரின் அந்த ஆடுகளினுடைய ரோமங்கள் இருக்குமே ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். மற்ற ஆடுகளுடைய அந்த ரோமங்களை விட அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஆடுகளுடைய ரோமங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா நரகவாதிகளை விடுதலை செய்கிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹு தாலா அந்த பராத்துடைய இரவு அன்னைக்கு எல்லா மக்களையும் அல்லாஹு தாலா மன்னிக்கிறான், ரெண்டு பேரை தவிர எல்லா மக்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறார். யாரெல்லாம் அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா செய்கிறாரோ எல்லோருக்கும் அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை வழங்கி விடுவான், ரெண்டு பேர்த்த தவிர. ஒருத்தவர் முஷ்ரிக்கு, இணை வைப்பவர். ரெண்டாவது முஷாஹின், தங்களுக்குள்ள பகமை கொண்ட இரண்டு முஸ்லிம்கள், அதாவது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோட சண்டை போட்டு ரெண்டு பேரும் பேசாம இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த புனிதமான இரவுகள், இது போன்ற புனிதமான இரவுகள் கூட அல்லாஹு தாலாவிடத்துல கையேந்தி துவா செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். அதே போல அல்லாஹ்விடத்துல என்னென்ன அமல்கள் எல்லாம் போகுதோ எல்லா அமல்களையும் அல்லாஹு தாலா பெண்டிங்ல வைப்பான். யா அல்லாஹ், இந்த மனிதனுடைய அமல்கள் யா அல்லாஹ் என்பதாக மலக்குகள் காட்டும் பொழுது இவர் பகமை கொண்டிருக்கிறாரா, உறவுகளை துண்டிச்சு வாழ்றாரா என்பதாக அல்லாஹ் தாலா பார்த்து அந்த அமல்களை பெண்டிங் வச்சுருவான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோட சண்டை போட்டு விரோதம் குரோதம் கொள்வது இருக்குது ஒரு மோசமான செயலாக இருக்கு. நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்துல போய் சேராத அளவிற்கு, அதை தடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான செயல் தான் இந்த செயல். இதை விட்டு நாம தவிர்த்திருக்கணும். ஒரு கால் நம்ம யாராச்சும் ஒரு முஸ்லீம்கிட்ட, நம்முடைய சகோதரர்கிட்ட அதிகமாக நம்ம சண்டை போடுறது நம்முடைய உறவுகள்கிட்ட தான். காரணம், அவங்க ஏதாச்சும் செஞ்சிருவாங்க. இருந்தாலும் நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செஞ்சு காமிச்ச ஒரு உயர்தரமான ஒரு குணம் அப்படின்னு சொன்னா எல்லா குணங்களும் இருக்குது. இது முக்கியமான குணம், யாரிடத்திலையுமே அதிகமா வராது. நபி அவர்கள்ட்ட இருந்துச்சு. அது போன்று 1,00,000 பேர்த்தை உருவாக்குனாங்க நபி அவர்கள். சில்மன் கதா, யாரெல்லாம் உன்னை துண்டித்து வாழ்கிறார்களோ அவர்களை நீ சேர்த்து வாழ் என்பதாக நபி அவர்கள் அழகான அறிவுரையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாழக்கூடிய காலம் இருப்பதே 60 வருஷ காலம். இந்த 60 வருஷ காலத்துல நீ எல்லாத்திலையும் சண்டை போட்டு அவர்களிடத்துல பேசாம பகைமை கொண்டு இருந்த அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் நாளை மறுமையில வச்சிருக்க காலம் இருக்குது நீண்ட காலம். அந்த காலத்தை ஒரு நாள் நிம்மதியா வாழ முடியாது. அந்த காலத்துக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழு, அவர்களை சேர்ந்து வாழு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அறிவுரையை சொல்லியிருக்கிறார். எனவே அந்த இரவு இருக்குது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய இரவு. அந்த இரவுல யாராச்சும் விரோதம் குரோதம் கொண்டிருந்தாங்கன்னா அல்லாஹ் தஆலா மன்னிக்க மாட்டான். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்பதாகவே நாம் அவர்களிடத்துல போய் சுமூகமாக ஆகிக்கொள்ள வேண்டும். அதிகமாக அந்த இரவுல இஸ்திக்ஃபார் செய்யணும். ஒரு தடவை ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு மனிதர் கேட்கிறாரு, அல்லாஹுவ இஸ்திக்ஃபார் செய்யறது சிறந்ததா இல்ல அல்லாஹுவ தஸ்பீஹ் செய்யறது சிறந்ததா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அப்ப ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் திருப்பி அந்த மனிதர்கிட்டே கேட்டாரு, ஒரு மனிதர் அழுக்கான ஆடை போட்டிருக்காரு, அழுக்கான ஆடை போட்டிருக்காரு. இப்ப இவரு துவைச்சு போடுறது சிறந்ததா இல்ல அந்த அழுக்கு ஆடைக்கு மேலேயே அத்தர் பூசுறது சிறந்ததான்னு கேட்டார். அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, துவைச்சு போடுறதுதான் சிறந்தது, அத்தர் பூசுறதை விட அந்த அழுக்க துவைச்சு அந்த ட்ரெஸ்ஸை போடுறதுதான் சிறந்ததுன்னு சொன்னார். அப்பதான் சொன்னாங்க, அதே போலதான் இஸ்திக்ஃபார் இருக்குது, நம்ம எல்லாருடைய பாவங்களையும் போக்கக்கூடிய அந்த சோப்பாக இருக்குது, சாபூன் என்பதாக சொன்னான், அந்த சோப்பாக இருக்குது. எனவே தஸ்பீகை விட இஸ்திக்ஃபார் நாம் அதிகமாக செஞ்சு நம்முடைய பாவங்களை கழுவி கொள்ள வேண்டும் என்பதாக சொன்னான். கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற இரவுகள் அல்லாஹ் தஆலா எதுக்கு வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா, குறிப்பா பராத் இரவு எதுக்கு அப்படின்னு சொன்னா, நம்முடைய பாவங்களை நாம கழுவி கொண்டு சுத்தமான நிலையில நாம ரமலான் அடைவதற்காக வேண்டி. ரமலான் மாதம் இருக்குது புனிதமான மாதம், அல்லாஹ்வுடைய பரக்கத்துகள் ரஹ்மத்துகள் இறங்குற மாதம். அந்த மாசத்தை சந்திக்கும் பொழுது அடியான் பாவம் இல்லாம சந்திக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற இரவுகள் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். இந்த இரவுல நம்முடைய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்துல மன்றாடி தௌபா செய்து மீண்டு விட வேண்டும். மூன்றாவதாக அந்த இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா கானத் லைலத்து நிஸ்ஃபு மின் ஷாபான், ஷஅபானுடைய 15வது இரவுல கூமு லைலஹா, இரவுல நின்று வணங்குங்க, வசூமு நஹாரஹா, பகல்ல நோன்பு வைங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. பராத்துடைய அந்த இரவு நம்மளால எவ்வளோ நின்று வணங்க முடியுமோ அந்த அளவுக்கு நின்று வணங்கணும். எவ்வளோ நேரம் விழிச்சிருந்து அமல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அமல் செஞ்சு அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற வேண்டும். குறிப்பாக நம்மளால அமல் செய்ய முடியாட்டாலும் சரி, அந்த இரவுகளை நாம வீணடிக்காம இருக்கணும். டீ கடையிலையோ அல்லது தெரு ஓரங்கள்லையோ இருந்து நாம பேசிக்கிட்டோ விளையாண்டுக்கிட்டோ அது வேற ஏதாச்சும் செயல்களில் ஈடுபட்டு இது போன்ற புனிதமான இரவுகள்ல வீணான காரியங்களை விட்டு நாம தவிர்த்திருக்கணும். முடிஞ்ச அளவு அமல் செய்யறதுக்கு பார்க்கணும். அமல் செய்ய முடியலையா, குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் வீணான காரியங்களை விட்டு நாம தவிர்த்திருக்கணும். எனவேதான் சஹாபாக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம், எந்தெந்த நாட்கள் எல்லாம், எந்தெந்த மாதங்கள் எல்லாம் அமல் செஞ்சா அதிகமாக நன்மை கிடைக்கும் என்பதாக சொல்லப்படுதோ அந்தந்த நாட்கள்ல பாவங்கள் செஞ்சாலும் அதிக தண்டனை என்பதாக சொல்லுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த இரவுல முடிந்த அளவு அமல் செய்யணும். அடுத்த நாள் பகல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சூமு நஹாரஹா, பகல்ல நீங்க நோன்பு வைங்க என்பதாக. அல்லாஹ் தஆலா இது போன்ற நல்ல இரவுகள் நல்ல நாட்கள்ல அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. மேலும் வரக்கூடிய ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அதன் மூலம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக.